ஒரு சரிவான இடத்துல இந்த யானை எப்படி இறங்குதுன்னு பாருங்க.
Hi friends, three kings Prabha Shoba சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நான் லைவ் போட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் hi friends, three kings Prabha Shoba channel வந்து லைவ் வந்திருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோஸ் போய் பாருங்க. என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த சோறை ரெண்டே அசைதான்.
நான் வந்து லைவ் போட்டு ஒரு ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு.
நம்ம காத்து அடிக்கிறோம், அதை விட நம்ம வீட்டை அடிக்குது.
லவ் லைவ் வந்து போடல, டென் டேஸ் வந்து ஆயிட்டு இருக்கும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வந்து லைவ் போட்டிருக்கேன்.
இந்த யானை கோண மேல பயங்கர கோவத்துல இருக்கு.
ஏன் போனேன், வேற வீசுறதுக்கு வேற ஒண்ணும் இல்ல.
அவர் பக்கத்துல வந்தாலே
குமாரி சிஸ்டர், ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று உங்கள் லைவுக்கு நான் வந்தேன். நேற்று டூ டேஸ் ஆயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன்.
யானை போற வழியில இவர் நின்னு இருக்காரு.
சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
அந்த யானை
குழந்தைங்களா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? சமையல்லாம் முடிச்சிட்டிங்களா?
எவ்வளவு அழகா நகர சொல்லிட்டு அந்த வழியா போகுது பாருங்க. அவர் யானையை பார்த்ததும் உயிரை கையில புடிச்சிட்டு ஓடி இருந்தாரு.
த்ரீ கிங்ஸ் Prabha Shoba சேனலுக்கு வந்து லைக் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
யானைங்க பொண்ணுங்க கிட்ட, ஆனா அதுவே பசங்களை பார்த்தா
லை எல்லாரும் நல்லா இருக்கும். குமாரி சிஸ்டர் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
கோயில் திருவிழாக்காக கூட்டிட்டு வந்த யானை திடீர்னு மிரண்டுடுச்சு.
குழந்தைங்களாம் லீவ் விட்டுட்டாங்களே, சம்மர் ஹாலிடேஸ். ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து ஒரு video ice cream ice cream ready பண்ணுற வீடியோ வந்து ஒன்று போடலான்னு இன்றைக்கே ஆல்ரெடி போட்டிருப்பேன். முதல்ல வந்து நான் ட்ரை பண்ணிவிட்டு அது நல்லா ஓகே கரெக்டாக வந்துச்சுன்னா நான் அதுக்கப்புறம் வந்து வீடியோ போடலான்றதுனால தான் நான் இன்றைக்கி போடல. ஆனால் ஓரளவுக்கு நல்லாவே கரெக்டாக நான் செஞ்சது வந்து நல்லா கரெக்டாக வந்திருக்கு.
நல்ல வேளை கொஞ்ச நேரத்துல அதை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ஐஸ்கிரீம் மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு வந்து அந்த வீடியோ வந்து ஷார்ட் வீடியோ உங்களுக்கு போடுறேன்.
அதனால யாருக்கும் எதுவும் ஆகல.
சாக்லேட் பிஸ்கெட் அண்ட் மில்கெல்லாம் வச்சு ஒரு ஐஸ்கிரீம் ரெடி பண்ணணும்.
இந்தா சாப்பிடு, இன்னும் வேணாம்.
அது கண்டிப்பாக வந்து நாளைக்கு உங்களுக்கு ஷார்ட் வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக போட்டு காமிக்கிறேன்.
இன்னொன்னு சாப்பிடு, இன்னும் வேணாம்.
ஃபஸ்ட்டு நான் இன்னைக்கு வந்து ட்ரை பண்ணேன், நல்லா தான் வந்தது.
வீட்டுக்கு எப்போ இருந்தாதான் உனக்கே மனசாட்சி வேணாமா?
அதனால் வந்து நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நான் போட்டு காமிக்கிறேன்.
கேரளாவுடைய ஒரு பகுதியில ஒரு காட்டு யானை ஊருக்குள்ள புகுந்த காட்சி தான் இது.
என்னோட வீடியோஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
வண்டியில ஓட்டி போயிட்டாங்க. ஆ, ஆ, ஐயோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
யானை பானிபூரி சாப்பிட்டுட்டு இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு வந்து நம்ம குல்ஃபி ஐஸ் வந்து செய்யறதுக்காக அந்த என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.
இன்னொரு பிளேட் கொடுங்க. அது பசிக்கு கடையில ட்ரை பண்ணாலும் பத்தாது.
சிம்பிளாக தான் நம்ம சிம்பிளாக செய்கிறதே. நான் இன்றைக்கி ட்ரை பண்ணதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாளைக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். நம்ம ஆர் குருதப் ஹாய், குருதப் குருதப்பன் ஹாய் ஹாய். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களாண்ணா?
இங்க சைக்கிள்ல போனவரை விரட்டி இருந்தது.
அந்த குல்ஃபி ஐஸ் செய்கிறது வந்து நான் இன்னைக்கு ட்ரை பண்ணேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா
ஆனால் நல்லா தான் வந்துச்சு. கண்டிப்பாக வந்து நாளைக்கு நான் ட்ரை பண்ணி ஐஸ் செஞ்சு லாஸ்ட் வரைக்கும் அதை எப்படி ஃப்ரீசரில் வச்சு நான் எடுக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நான் நாளைக்கு வந்து வீடியோ போடுறேன்.
தான் குடும்பத்தை பாதுகாப்பா கூட்டிட்டு போறதுக்காக.
இன்றைக்கி வந்து போட முடியல. ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணேன், நல்லா தான் வந்தது.
தாய்லாந்துல இவர் காட்டுக்குள்ள ஒரு யானையை போட்டோ எடுத்துட்டு இருக்கும்போது
குல்ஃபி ஐஸ் செய்யறது ஃபஸ்ட் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா மில்க் வந்து நல்லா காய வச்சிடணும்.
திடீர்னு அந்த யானை
ரொம்பலாம் காய வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு லைட்டாக காய வச்சுட்டு முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு இருக்குங்களா, பாதாம் பருப்பு வந்து நைட்டே ஊற வச்சிடணும்.
ஆக்ரோஷமா வந்த யானை அவர் எதுவும் பண்ணாம திரும்பிடுச்சு.
தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு அந்த தோலெல்லாம் எடுத்துடணும். தோல் எடுத்துட்டு அப்புறம் முந்திரி பருப்பு வந்து ஒரு ஒரு அரை லிட்டர் பாலுக்கு வந்து ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம்.
இதுக்கு மேல இந்த ஊர்ல முடியாதுன்னு போற போக்குல வண்டி ஏறிடுச்சு.
அதே மாதிரி ஒரு பதினஞ்சு பாதாம் பருப்பு வந்து சேர்த்துக்கலாம்.
போறதும் போறீங்க, என்னையும் கூட்டிட்டு போங்க.
ரெண்டும் வந்து மிக்சியில் நல்லா குழச்சி குழஞ்ச மாதிரி அரைச்சிட்டு பால் நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணின்னு அப்படி கலாரி விட்டுனே வரணும்.
டிரைவரு வண்டியை சீக்கிரம் எடுப்பா, சொந்தக்காரங்க என்னமோ வந்துட போறாங்க.
ஏன்னா கீழே அந்த பால் வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுனால நம்ம கலர கலர் வந்து அது நல்லா வந்து மிக்சிங் ஆயி நல்லா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ்.
சவாரி போன டூரிஸ்ட் பஸ்ஸ இந்த யானை இருந்தது.
நம்மக்கிட்ட வந்து குங்குமப்பூ இருந்துச்சுன்னா கலருக்கு வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா லைட்டாக வந்து மஞ்சள் பொடி கூட சேர்த்துக்கலாம்.
எப்படி விடாம துரத்துதுன்னு பாருங்க.
சேர்த்துட்டு நல்லா கலக்கிட்டே வந்தோன்னா நல்லா கொஞ்சம் திக்கான பதத்தில் வந்து வரும், நம்மளுக்கே தெரியும்.
பொழைச்சு போங்கடான்னு விட்டுட்டு போயிடுச்சு.
கொஞ்சம் நல்லா ஆற விட்டுட்டு நம்ம வந்து கிளாஸில் வேணா கூட ஃபஸ்ட்டு நம்ம ஐஸ் க்யூப்லாம் இல்லாதவங்க வந்து கிளாஸில் ஊற்றிட்டு அந்த ஐஸ் குச்சி இருக்குங்களா அது போட்டு நம்ம ஃப்ரீசரில் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வேணும்னா பாதாம் பருப்பு வந்து நல்லா கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு பாதாம் பிஸ்தா வந்து மேலே தூவிக்கலாம்.
தலைவன் ஏடிஎம் வச்சு கிச்சன் ஒண்ணு பண்ணிட்டு இருக்காப்ல. அந்த யானை கிட்ட பார்த்ததும் கொடுமை இல்லாம துரத்துனா இதான் நிலைமை.
கிளாஸில் போட்டு அது மேலே வந்து கொஞ்சம் தூவிட்டு வச்சிங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறு மணி நேரம் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரீசரில்.
யானை துரத்தி வந்ததும் அவரால் தப்பிக்க முடியல.
அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஃப்ரிட்ஜை பொறுத்து அது.
ஆனா ஆச்சரியமானது, அந்த யானை மட்டும் அவரை எதுவும் பண்ணாம விட்டுடுச்சு.
அதுக்கு முன்னாடி வச்சு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸில் கூட வந்து நல்லா ஐஸ் ஐஸ் கட்டி ஆகிடும். இல்லைன்னா ஒரு சில ஃப்ரீஸ் வந்து கொஞ்சம் லேட்டாக கூட ஆகலாம். அதை பொறுத்து ஒரு ஆறு மணி நேரம். Raju Lakshmi hi hi Raju Lakshmi, எப்படி இருக்கிறீங்க? எந்த ஊர் நீங்கள்? நல்லா இருக்கீங்களாப்பா?
திடீர்னு வந்து வண்டியை மறிக்கிற மாதிரி
Raju Lakshmi, how are you? Fine. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? என்ன படிக்கிறீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா?
இந்த யானை திடீர்னு வந்து வண்டியை மறிச்சிருந்தது.
ராஜு லக்ஷ்மி, என்னோட வீடியோஸ்லாம் பாருங்கப்பா. என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபைன் ஃபைனா ஓகே.
வண்டியை மறிச்சு உள்ள இருந்து சாப்பாடு எடுத்த அப்புறம் தான் வண்டியை விட்டு இருந்தது.
I am working. ஓகேப்பா. பசங்கெல்லாம் இருக்காங்களா? இல்லை இப்போ தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இங்க தாய் யானை கூட அமைதியா போயிடுச்சு.
Like to okay okay
ஆனா குட்டி வந்த வரத்து இருக்கே.
thank you தேங்க்யூப்பா ராஜு லக்ஷ்மி. என்னோட வீடியோஸ்லாம் பாருங்க. என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கப்பா. எந்த ஊர் நீங்கள்? எந்த மாவட்டம், எந்த டிஸ்ட்ரிக்ட்பா?
இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோ கிடைக்குதுன்னு பார்ப்போம். இந்த குட்டி யானை தும்பிக்கை பார்த்து மூஞ்சில ஏதோ ஒட்டிட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு போல
கண்டிப்பாக பார்க்கலாம். கண்டிப்பாக பார்க்குறீங்களா? தேங்க்யூப்பா. I am Tiruppur. நீங்கள்? நான் வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்பா, தூத்துக்குடி மகாராஜா.
காலை வச்சு எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கு.
ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா? தூத்துக்குடி மகாராஜானா எப்படி பாயா கலானான்னு தெரில, அதனால தான் அண்ணான்னு கூப்பிட்டேன்.
குட்டி யானை தானேன்னு அசால்ட்டா கிராஸ் பண்ணிருப்பாங்க.
ராஜலட்சுமி, நீங்கள்? நாங்கள் வந்து வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்பா. நாங்கள் நான்
ஆனா அது பண்ணது,
அதான் சொன்னீங்களேங்க ஃப்ரெண்ட்ஸ், குல்ஃபேஸ் வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு லா எதெல்லாம் சொன்னேன் எல்லாம் போட்டு குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தா வந்து அக்கா நான் தம்பி.
குட்டியா இருந்தாலும் மிரட்டி விட்டுடுச்சு. தப்பிச்சோம் பொழைச்சோம்னு ஓடிட்டு இருக்காங்க.
அப்படியா? சாரிப்பா, தம்பியா? எப்படி இருக்கீங்க தம்பி?
சிலர் பண்ற முட்டாள்தனத்தை பாருங்க.
நல்லா இருக்கீங்களா?
யானை துரத்தியும் யானை கூட போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கான்.
Rajulakshmi nice. Prabhakaran hi madam. Hi Rajulakshmi nice.
கால் மணிக்கு லைட்டா slip ஆச்சு, அப்புறம் தெரியும்.
Prabhakaran I am new subscribe. அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப thanks bro.
இங்க யானை சாப்பாடு தேடி ஒரு ஹோட்டலுக்குள்ள புகுந்துடுச்சு.
ரொம்ப thank you bro. என்னோட வீடியோஸ் பாருங்கள். என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சாப்பாடு எங்கயா? சாப்பாடு எங்க இருக்கு? யாராவது வந்து ஆர்டர் எடுங்கடா, சீக்கிரம் பசிக்குதே. சாப்பிட்டு வரவரைக்கும் வாழ்க்கையா.
வீடியோஸ் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த பைக்ல வந்தவனோட கொழுப்ப பாருங்க.
என்னோட சேனல்ஸ் நேம் வந்து three kings Prabha Shobha
safari போனவங்க யானை கிராஸ் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது
Mohammed Riyaz. Hi Prabhakaran, நான் இப்போ தான் உங்களை பார்க்கிறேன். அப்படிங்களா? நான் நிறைய வந்து லைவ்ல போடலை. நான் லைவ் போட்டதே ஒரு டென் டேஸ் தான். அதுலேயும் வந்து ஒன் வீக்காக வந்து லைவ் போடலை. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் பிரதர். ஆ சாப்பிட்டேன் தம்பி. இதுக்கப்புறம் தான் சாப்பிடணும் சமையல், இதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாதனால வந்து நான் லைவ் வந்து ஒரு டென் டேஸாக வந்து போடாமல் இருந்துட்டேன். நான் சிங்கப்பூர் சிங்கப்பூரில் இருக்கேன். அப்படிங்களா? சிங்கப்பூரில் இருக்கீங்களா? சிங்கப்பூர் எப்படி இருக்கு தம்பி? நல்லா இருக்கா? ஓ மோகம் முகமது ரியாஸ் அப்படிங்களா? எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதை தேடி போக போகிறேன்.
தம்பியா? ஐயோ தெரியல. நான் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு தம்பி சொன்னாரு.
திடீர்னு ஒரு யானை அவங்கள நோக்கி வந்துருச்சு.
ஆ இல்லை இல்லை,
ஆனா இந்த கைட் பயப்படாம சாமர்த்தியமா சமாளிச்சிருந்தாரு பாருங்க.
அவரு நேம் வேற, அவரே நினச்சிட்டேன். சரிங்க, okay okay, thanks. Like like thank you thank you so much. என்னோட சேனல் என்னோட சேனல்லாம் பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த சம்பவம் ஆப்பிரிக்காவில் நடந்திருந்தது. மசனகுடியில நடந்த சம்பவம் தான் இது. அங்க யானை கூட்டம் நிக்கிறத பார்த்தும் ஒரு பைக்கர் கிராஸ் பண்ண ட்ரை பண்ணிருக்காரு.
பட்டு கீழே நான் பிஸ்னஸ் ஓனர். அப்படிங்களா?
அதை பார்த்த ஒரு யானை உடனே
அப்படிங்களா சார்? சாரி சாரி சாரிண்ணா. மேடம் டிஃபன் சா டிஃபன் சாப்பிடுங்க. அப்படிங்களா? சாப்பிட்டீங்களா?
கர்நாடகா பந்திப்பூர் நேஷனல் பார்க் ஹைவேல டிராபிக் ஜாம் சம்பவம் நடந்திருந்தது.
உங்கள் சேனல் மென்மேலும் வள நல்லா வளர வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. ரொம்ப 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 thanks.
யானையும் ரெண்டு பேரும் கார்ல இருந்து கீழே இறங்கிட்டாங்க.
கண்டிப்பாக வந்து உங்களோட சப்போர்ட்லாம் இருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு வந்து கண்டிப்பாக முன்னேறும். இது மாதிரி வார்த்தைகளுக்கு ரொம்ப நன்றிங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட சேனலுக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நான் இந்த டைம் தான் வந்து லைவ் போடுவேன். இல்லைன்னா ஒரு ம ஒரு ஒன் ஓ கிளாக் அது மாதிரி லைவ் போடுவேன். சப்ஸ்கிரைப் டவுன் முகமது எஸ். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. ரொம்ப ரொம்ப thank you. தொடர்ந்து வந்து என்னோட சேனல் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டீங்களா? லைக் பண்ணாச்சு.
இந்த வீடியோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா, கிறிஸ்பியா சூப்பராக இருக்க போகுது.
தேங்க்யூண்ணா, thank you so much.
அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இப்போ
ஸ்கிப் பண்ணீங்கன்னா அந்த மொமெண்ட்டை மிஸ் பண்ணிட்டீங்க.
டைம் டைம் வந்து இந்த டைம் தான் போடுவேன் லைவ்.
அதனால நம்ம ப்ரீவியஸ் வீடியோல Bangalore to Ooty midnight journey via Bandipur and Mudumalai reserve forest வழியாக அந்த டிராவலை எப்படி பண்ணுறது, எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்ற விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன்.
afternoon வந்து ஒரு ஒன் ஓ கிளாக்லேருந்து டூ ஓ clock தான் நான் லைவ் போட்டுட்டு இருந்தேன். time இருந்தால் கண்டிப்பாக ஆஃப்டர்நூன் வந்து கண்டிப்பாக லைவ் போடணும். ரொம்ப thanks தான், என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப thanks.
நம்ம டிராவல் அப்போ நமக்கு ஒரு மாதிரி ஃபாகியா இருக்கும். பெரிய அனிமல்ஸ் வந்து நமக்கு எதுவுமே பார்க்க முடியாத சுச்சுவேஷன் ஆச்சு.
இப்போ டைம் ஆச்சு, இப்போ டைம் ஆச்சு லெவல் டுவெண்ட்டி.
அதுக்கப்புறம் கண்டக்டர் அண்ட் டிரைவர் கிட்ட பேசும்போது ஃபாகியா இருக்கிறதுனால நமக்கு எதுவுமே தெரியல, கண்டிப்பா அங்கே அனிமல்ஸ் இருக்க தான் செய்யும், சைட்லலாம் இருக்கும், ரோட்ல நடுவில் நமக்கு வர்றது ரேரான அனிமல்ஸ்னு ரோட்டுக்கு சைடில் நமக்கு கண்டிப்பா நிற்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க.
ஆமாம், இங்கே வந்து எயிட் ஓ கிளாக் அண்ணா. Prabhakaran, okay okay, thank you thank you so much.
அவங்க சொன்ன வார்த்தையினால எங்களுக்கு
Prabhakaran like பண்ணிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப thanks brother, thank you. Singapore Mohammed அண்ணா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஓ, நீங்கள் தான் இப்போ லெவல் டுவெண்ட்டி ஆயிடுச்சுன்னு சொன்னீங்களா? டேய் போலாம் போலாம். ஆ குல்ஃபேஸ் சொ சொல்லிட்டே வந்தேன் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து இல்லை குல் bye sister, bye bye Prabhakaran, bye sister. Ah bye bye brother. Mohammed இன்ஸ்டாகிராமில் உங்களை பார்த்த மாதிரி இருக்கு. இல்லையே, நான் இன்ஸ்டாகிராம்லாம் இல்லைங்க. இல்லை, நான் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ் ஒன்லி யூடியூப் தான். என்னோட வீடியோஸ்லாம் இருக்கிறது யூடியூப்ல தான். நான் இன்ஸ்டாகிராம்லலாம் இல்லை. டேய் தொடர்ந்து என்னோட சேனல் பாருங்க, என்னோட வீடியோஸ்லாம் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கண்ணா. என்னோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ வேற யாராவது இருப்பாங்க. ஆமா ஆமா, கண்டிப்பா வேற யாராவது தான் இருப்பாங்க. ஏன்னா இன்ஸ்டாகிராம்லாம் இல்லை, நான் ஒன்லி யூடியூப்ல தான், இவ்வளோ யூடியூப்ல மட்டும்தான் வீடியோ போடுறேன் நான். அப்போ வேற யாராவது கோல்டு பிஸ்னஸ் கோல்டு பிஸ்னஸ் பண்ணுறேம்மா. அப்படிங்களா அண்ணா? அக்கா நான் ஒன்று சொல்லலாம். சொல்லுங்க தம்பி. கோல்டு பிஸ்னஸ் ஆமாண்ணா, இப்போ இருக்கிறதுல கோல்டு தான் ரொம்ப அதிகமான ரேட்டாக இருக்கு நம்ம இந்தியாவில். ரொம்ப அளவுக்கு மீறி வந்து ரேட் போயிடுச்சு. பிரபாகரன், நான் அக்கா நான் ஒன்று ஆ சொல்லலாம் தம்பி, கண்டிப்பாக சொல்லலாம், சொல்லுங்க. பிரபாகரன், யாரையும் நம்பாதீங்க. ஆமா கரெக்டு தானே நீங்க சொல்றது, ஒன்றும் தப்பு இல்லை. யாரையும் நம்பாதீங்க. ஆய் தம்பி, அது உண்மைதான், கரெக்டு தானே நீங்க சொல்றது, கரெக்டா சொல்றீங்க தம்பி. முருகானந்தன், அச்சாச்சி நலமா? அத்தாச்சி வணக்கம். பசங்க நலமா? நல்லா இருக்க விஆர் முருகா முருகானந்தம். ஆ நல்லா இருக்கேன் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க? பசங்க எல்லாம் நல்லா இருக்காங்க. பிரபாகரன் பாய் சிஸ்டர், ரொம்ப த ஆ ரொம்ப நன்றி தம்பி, நீங்க சொன்னது கரெக்டு தான். நம்ம வந்து நம்மளுக்கும் தெரியும். கரெக்ட். பை தம்பி, ரொம்ப thanks தம்பி, thank you thank you so much.
திருமணம் இல்லையே, இல்லை இல்லை, பாப்பாக்கு உடம்பு சரியில்லைனால தான் வந்து லைவ் போட முடியல. இப்போதான் குழந்தைக்கு உடம்பு செட் இருக்கு, அதனால தான் இப்போதான் லைவ் போட்டிருக்கேன், வேற எதுவும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். லைவ் வந்து நாளைக்கு வந்து போடுறேன். பாப்பா வந்து ரொம்ப அழுதுனால லைவ் கட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நாளைக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.